வணக்கம் உறவுகளே, இன்றும் பல்வேறு விளையாட்டு செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் எட்டாம் தேதி வரை ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலே போட்டி நடைபெற்றிருந்தது. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணியினர் மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் பங்கெடுத்திருந்தார்கள். இவர்களுக்கு இடையிலான போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகி நவம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெற்றிருந்தது. ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையில் நடைபெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் முதலாவதாக துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மழையின் குறுக்கீடு காரணமாக இருபத்து ஆறு ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டு பந்து பரிமாற்றம் வீசப்பட்டிருந்தது. இதில் முதலாவது துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் ஒன்பது இலக்குகளை இழந்து நூற்று முப்பத்து ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பதிலளித்த ஆஸ்திரேலிய அணியினர் மூன்று இலக்குகளை இழந்து நூற்று முப்பத்தி ஓரு ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் ஏழு இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக மிச்சல் மார்ஷ் தெரிவாயிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியினர் முதலாவது துடுப்படுத்தாடி ஐம்பது பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் இருநூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஒன்பது இலக்குகளை இழந்து. பதிலளித்த ஆஸ்திரேலிய அணியினர் இருநூற்று அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், எட்டு இலக்குகளை இழந்து. இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியினர் இரண்டு இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது ஒருநாள் போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக ஆஸ்திரேலிய அணியினுடைய பந்து வீச்சாளர் அடம் சம்பா தெரிவாயிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் போட்டியில் முதலாவது துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணியினர் இருநூற்று முப்பத்து ஆறு ஓட்டங்களுக்கு அனைத்து இலக்குகளையும் இழந்திருந்தார்கள். பதிலளித்த இந்திய அணியினர் இருநூற்று முப்பத்து ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், வெறுமனவே ஒரு இலக்கினை இழந்து. இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக ரோஹித் சர்மா தெரிவாயிருந்தார். மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் போட்டியில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்று இந்த போட்டித் தொடரினை ஒருநாள் போட்டித் தொடரினை ஆஸ்திரேலிய அணியினர் கைப்பற்றி கொண்டனர். ஒருநாள் போட்டித் தொடரினுடைய தொடராட்ட நாயகனாக ரோஹித் சர்மா தெரிவாயிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி டி டுவெண்டி போட்டித் தொடரிலே முதலாவது போட்டியில் முதலாவது துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் ஒன்பது புள்ளி நான்கு பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் தொன்னூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஒரு இலக்கினை மாத்திரம் இழந்து. இந்த நிலையில் மழையின் குறுக்கீட்டினால் முதலாவது டி டுவெண்டி போட்டி கைவிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியினர் அனைத்து இலக்குகளையும் இழந்து நூற்று இருபத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பதிலளித்த ஆஸ்திரேலிய அணியினர் நூற்று இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஆறு இலக்குகளை மாத்திரம் இழந்து. இந்த போட்டியில் நான்கு இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள் ஆஸ்திரேலிய அணியினர். இரண்டாவது டி டுவெண்டி போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக ஆஸ்திரேலிய அணியினுடைய பந்துவீச்சாளர் ஜோஸ் கசில்வுட் தெரிவாயிருந்தார். இவர் நான்கு பந்து பரிமாற்றங்கள் பந்து வீசி பதிமூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று இலக்குகளை கைப்பற்றியிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலே முதலாவதாக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணியினர் இருபது பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் ஆறு இலக்குகளை இழந்து நூற்று எண்பத்து ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பதிலளித்த இந்திய அணியினர் ஐந்து இலக்குகளை மாத்திரம் இழந்து நூற்று எண்பத்து எட்டு ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் ஐந்து இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக இந்திய அணியினுடைய பந்துவீச்சாளர் ஹர்தீப் சிங் தெரிவாயிருந்தார். இவர் நான்கு பந்து பரிமாற்றங்கள் பந்து வீசி முப்பத்து ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று இலக்குகளை கைப்பற்றியிருந்தார். தொடர்ந்து நடைபெற்ற நான்காவது டி டுவெண்டி போட்டியில் முதலாவதாக துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் நூற்று அறுபத்து ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், எட்டு இலக்குகளை இழந்து. தொடர்ந்து பதிலளித்த ஆஸ்திரேலிய அணியினர் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களுக்குள் அனைத்து இலக்குகளையும் இழந்து இந்த போட்டியில் தோல்வி அடைந்திருந்தார்கள். நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியினர் நாற்பத்து எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்டநாயகனாக